வணக்கம் நண்பர்களே, இப்போ வந்து நான் நண்டை விற்கிற கம்பெனியில் இருந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து உயிரோட நண்டை விற்பாங்க. இந்த நண்டுகளில் வந்து அந்த நண்டுடைய இதய துடிப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நண்டா உடைச்சு பார்க்கும்போது, அந்த ஓரை கிரண்ட போகும்போது அதோடைய மேற்புறத்தில் வந்து அதோடைய இதய துடிப்பு வந்து நீங்கள் இந்த வீடியோவில் வந்து நல்லா பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஒரு நண்டுடைய இதயத்துடிப்பை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இதயத்துக்கு மேலே உள்ள ஜவ்வோட வந்து இந்த நண்டு வந்து துடிச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து இன்னொரு உயிரோடு உள்ள ஒரு நண்டை வந்து நான் வந்து அதோடைய மேல்புறம் உள்ள ஒரு ஓட்டை வந்து நான் கிளட்டி காட்டுறேன். கிளட்டி காட்ட போகும்போது அதோடைய இதயத்துடிப்பு எப்படி முழுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நல்லா எவ்வளோ ஒரு தத்ரூபமாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதாவது இந்த சென்டரில் இருக்குது பாருங்கள். நான் வந்து விரலை வச்சு காட்டுவேன். அந்த சென்ட்ரு பகுதியில் தான் இதயத்தோட துடிப்பு நீங்கள் இருந்து நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் வந்து அதோடைய குடல் பகுதி, சைடில் உள்ளது செவுள் பகுதி, அதுக்கு கீழே உள்ளது வயிற்று பகுதியாகும். பாருங்கள் எந்த அளவுக்கு, அதாவது நம்ம மனிதனுடைய இதய துடிப்பெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஒரு தத்ரூபம் அழகாக இருக்குமோ அதே மாதிரியே இந்த நண்டுடைய இதய துடிப்பு வந்து இருக்குது. இந்த நண்டுடைய இதய துடிப்பு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வீடியோவில் கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்கன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற அருமையான அரிய வீடியோக்களோட நம்மளுடைய சேனல் வந்து தொடர்ந்து பயணம் செய்வதற்கு வந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.